இந்து மதத்தின் காவலர்களே நாங்கள் தான் அப்படின்னு பிஜேபி சொன்னால் அதை இடது கையால் புறம் தள்ள வேண்டிய ஒரு உண்மைக்கு புறம்பான வார்த்தைன்னு நான் சொல்லுவேன். அதை விட அபத்தமும் ஆபத்தும் வேற எதுவுமே இல்லை. எந்த இந்துக்கள் நீட் தேர்வுனால பாதிக்கப்படுறன்னு குரல் கொடுக்குற அத்தனை பேரும் முஸ்லீமும் கிறிஸ்தவருமா? குறைஞ்சபட்சம் 80% பேர் இந்துக்கள். மருத்துவ மேல் படிப்புல நீங்க இடஒதுக்கீட்டை ரத்து பண்றீங்க, அதனால பாதிக்கப்படுறோன்னு குரல் கொடுத்த அத்தனை பேர் ஓபிசி இந்துக்கள். காவிரி பிரச்சனையில பயிர்களுக்கு தண்ணி கிடைக்காம வாடிக்கிட்டு இருக்கிற விவசாயிகள் யாரு? பிரெஞ்சுக்காரர்களா? யாரு சார் அவங்க? அதுல 80 பேர், 90 பேர், 100ல 90 பேர் இந்துக்கள். இந்த இந்துக்களுக்கு குரல் கொடுக்காத பிஜேபி அந்த சனாதன தர்மம் என்கிற பேர்ல இல்லாத ஒண்ணு அல்லது கடந்த காலங்களில் இருந்ததை எந்த மக்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விதிமுறைகள் இருக்கிற அந்த மனு தர்மத்தை, சனாதன தர்மத்தை தூக்கி பிடிச்சுக்கிட்டு உதயநிதி பேசினார்னு வச்சு, உதயநிதி சொன்ன வார்த்தை என்ன? சாதி மத வேறுபாடுகளை வலியுறுத்துகிற ஒவ்வொரு சாதிக்காரர்களும் தனித்தனியா தான் இருக்கணும், அவரவர் இடத்துலதான் இருக்கணும், ஒற்றுமைக்கு ஒரு வழியை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு சொல்கிற சனாதன தர்மத்தை நம்ம ஒழிக்கணும்னு சொன்னார். கொஞ்சம் கடுமையா பேசணுங்கிறதுக்காக டெங்கு மலேரியா மாதிரி இதை எதிர்க்க கூடாது, ஒழிச்சு கட்டணும்னு சொன்னார்.
இல்ல
இப்போ சுதந்திர தின உரையில பிரதமர் பேசுற போது ஒரு திட்டத்தை விஸ்வகர்மா யோஜனான்னு ஒண்ணு ஆரம்பிச்சார். ஓபிசிகளுக்கான திட்டம், தேர்தல் வருது இல்ல, அதனால ஓபிசிங்கிற வார்த்தை வருது. அது கேட்டகரி வைஸ் அப்படி சொல்லியிருக்கலாம். அதனுடைய மறைமுக அர்த்தம் குலத்தொழிலை வலியுறுத்துவது, அமல்படுத்துவது. அப்போ ஒரு பிறப்பால ஒருத்தர் ஒரு குலத்துல பிறந்தா அந்த குலம் என்ன தொழிலை செய்ததோ அதைத்தான் செய்யணுங்கிறது எங்க சார்? இதுல எங்க சார் தர்மம் இருக்கு? அதுக்கே சார் சனாதன தர்மம், இந்து தர்மம் இல்லாத தர்மத்தெல்லாம் தூக்கணும், ஏன் இந்து மதத்து மேல திணிக்கிறீங்க?
இல்ல இந்த சாதி
அப்ப பாதிக்கப்பட்ட போதெல்லாம் இந்துக்கள் எந்த வகையில பாதிக்கப்பட்ட போதெல்லாம் கள்ள மௌனம் சாதித்த பிஜேபி. இதே உதயநிதி, இதே ஸ்டாலின் கடந்த 10 நாட்களா சிஏஜி அறிக்கையை பத்தி பேசுறாங்க. 7.5 லட்சம் கோடி ஊழலுக்கு முகாந்திரம் இருக்குன்னு ஒரு வார்த்தை பேசுங்களா? உதயநிதிக்கு ஒரு வார்த்தை பதில் சொன்னீங்களா? அப்போ மற்ற எந்த இடத்திலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்ட போது வராமல் கள்ள மௌனம் சாதிக்கிற பிஜேபி இன்னைக்கு இனப்படுகொலைங்கிற வார்த்தையை கொண்டு வந்ததுனால நான் ஜுரம்ங்கிறது மாதிரி பதட்டமும் பயமும் வந்துடுச்சுன்னு சொன்னேன். இது ஆபத்தான அரசியல். உதயநிதி சொன்னது இனப்படுகொலையோடு ஒப்பிடுகிற வார்த்தை அல்ல.
இல்ல
சாதி மத வேறுபாடுகள் கலந்த சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னாரே தவிர,
ஒழிக்கிறதுனா என்ன, சாகடிக்கிறது தானேன்னு கேக்குறாரு.
ஆமா அந்த விதிமுறைகளை தூக்கி காலில் போட்டு மிதிக்கணும்னு நானே சொல்றேன். நான் இந்து இல்லையா?